நாம் இந்த பஞ்சுப்பந்துகளை உறிந்தெடுக்கப் போகிறோம். ஆனால் எந்த உறிஞ்சு பொறியையும் பயன்படுத்தப் போவதில்லை. மாறாக இந்த குழாய் மற்றும் காற்றூதியை மட்டும் வைத்து உறிந்தெடுக்கப் போகிறோம். இந்த குழாயின் ஒரு முனையை பஞ்சு நிறைந்த குடுவையினுள் வைத்துக் கொள்வோம். மறுமுனையில் இந்த காற்றூதியை குழாயின் வாய்க்கு கிடைமட்டமாக வைத்து காற்றை வேகமாக செலுத்துவோம். அவ்வளவுதான், எல்லா பஞ்சுகளும் பறந்து போய்விடும். சரி, இது எப்படி வேலை செய்கிறது? குழாயின் ஒரு வாய்ப்பகுதியை ஒட்டி காற்று மிக வேகமாக நகர்வதால் அந்த காற்றோட்டத்தை சுற்றி வெற்றிடம் ஏதும் ஏற்படாமல் இருக்க சுற்றி இருக்கும் காற்றையும் அக்காற்றோட்டம் இழுத்து கொண்டு போகும். அப்படி இழுக்கும் பொழுது குழாயினுள் இருக்கும் காற்றையும் சேர்த்து அது இழுக்கிறது. குழாயின் மறுமுனையோ ஆடிக்குடுவையினுள் இருப்பதால் அங்கிருக்கும் காற்றை தான் அது இழுத்தாக வேண்டும். அதேபோல் இந்த பஞ்சு பந்துகளும் மிக லேசாக இருப்பதால் அந்த காற்றோடு சேர்ந்து இப்பஞ்சு பந்துகளும் மேலே இழுக்கப்படுகிறது. பார்க்க மிக அழகாக இருக்கிறதல்லவா? எதையும் நூல்களில் படிப்பதையும் கண்களால் பார்ப்பதையும் தாண்டி செய்து பார்க்கும் பொழுது நம்மை அறியாமலேயே அச்செயலில் நடக்கும் கண்ணுக்கு தெரியாத நிறைய விடயங்கள் நமக்கு தெரிய வரும். அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள்.